விடுதலை சிறுத்தைகள் சவால் விடுகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த யுத்தம், இந்த கருத்தியல் யுத்தம் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அல்ல. அதிமுக அவர்களோடு இருக்கிறார்கள், அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் பிஜேபிக்கும் அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான யுத்தம். நான் கருத்தியல் ரீதியாக சவால் விடுகிறேன். கருத்தியல் ரீதியாக மோதிக்கொள்ள தயாரா? விவாதிக்க தயாரா? ஓட ஓட விரட்டி அடிப்போம். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட உங்களால் கொடியேற்ற விடாமல் தடுக்க முடியும். யாரிடம் வாலாட்டுகிறாய்?
அண்ணன் Thiruma அவர்களுக்கும் அண்ணே அவர் வீட்டுக்குள்ளே அவரே உட்காந்து கொடியேற்றிட்டு இருக்கண்ணே. அவங்க இருக்கிறது ஒரு ரெண்டு கிராமத்தில், ரெண்டு ஏரியாவில், ரெண்டு ரெண்டு மன்றத்தில், ரெண்டு என்ன சொல்கிறதுண்ணே, ரெண்டு ஒன்றியத்தில் இருக்காங்க. ஏன்னா அது எங்கே இருக்கிறாங்க? ஒரு ரெண்டு ஏரியாவை தாண்டி எங்கே இருக்கிறாங்க? அதனால் சில பேர்த்துக்கு ரொம்ப ஆசை விட்டோம்னா அடுத்து அமெரிக்க அதிபர் கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். அடுத்து அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் தைரியம் இருந்தால் கடலூருக்குள்ள வந்து பார்க்கட்டும். ஐநா சபை தலைவர் தைரியம் இருந்தால் வரட்டும். ஜாதி அமைப்புகள் ஒரு சிம்பிளையும் ஒரு ரெஜிஸ்டர் நம்பரையும் வாங்கிட்டு ஜாதி அமைப்புகள் கட்சியாக மாறுது. அப்போ பதில் இப்படித்தான் இருக்கும். ஜாதி அமைப்புகள் ஒரு ஜாதிக்காக ஒரு ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க இன்னைக்கு ஒரு சிம்பிளை வாங்கிட்டு ஒரு கொடியை வாங்கிட்டு கட்சிங்கிறீங்க. கட்சிங்கிறது அப்படி இல்லை, கட்சிங்கிறது வேற. எல்லாத்தையும் அரவணைக்கக்கூடியது கட்சி. அவர் சொன்ன கேள்விக்கு என்னுடைய பதில் தடா பெரியசாமின்னு அனுப்புறேன். சொல்ற இடத்துக்கு விவாதத்துக்கு வருவார். திருமாவளவன் அந்த பக்கம் வரணும், தடா பெரியசாமின்னு திருமாவளவன் உட்காருவாங்க. பேசுங்க, பார்த்துக்கலாம்,
விடுதலை சிறுத்தைகள் கட்சி
பேசுங்க. ஆமா, அதை நான் இல்லைன்னு சொல்றீங்களா? அந்த அமைப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
பொது.
பா தமிழ்நாட்டில் பாதி கலவரம் யார் பண்ணிட்டு இருக்கா? அது என்ன, அதை நான் கட்சின்னு சொல்றீங்களா? எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்கன்னா. அவர் தான் காமெடி பண்றாரு. ஒரு மைக்குக்கு வந்து மைக் லைசன்ஸ் இருக்குது, மைக் செட் இருக்குன்னு ஸ்டேஜ் ஏறி காமெடி பண்ணுறாருன்னா நீங்கள் காமெடி பண்ணுறீங்க.